வழக்கம் போலவே ஆ ராஜா பார்லிமெண்ட் மெம்பர் அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆராஜா அவர்கள் வழக்கம் போலவே இந்து மத உணர்வுகளை புண்படுத்தி பேசியிருக்கிறார் இது ஒன்றும் புதிதில்லை ஆனால் இந்த முறை என்ன சொல்கிறார் என்றால் திமுகவுடைய சேர்ந்தவர்கள் இனிமேல் பொட்டு வைக்காதீர்கள் அப்படின்னு சொல்றாரு நெற்றிகளை திலகம் வைக்காதீர்கள் கொட்டு வைக்காத நான் கேட்கிறேன் நாகராஜா அவர்களே மாணவரணி முன்பாக இதை பேசுகிறீர்களே திமுகவை சேர்ந்த மகளிரணியினர் பொட்டு வைக்க கூடாது என்று நீங்கள் சொல்ல முடியுமா சொல்வீர்களா உங்களை உங்களுடைய கட்சியினுடைய மகளிரணியினர் எப்படி எதிர்கொள்வார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும் உங்களுக்கு தைரியம் இருந்தால் திராணி இருந்தால் மகளிரணி முன்பாக இதை பேசுங்கள் இந்துக்கள் திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பொட்டு வைக்கக் கூடாது என்று சொல்லும் ஆ ராஜாவே அது இந்துக்களுடைய அடையாளம் மதத்தினுடைய நம்பிக்கை சின்னம் இந்த சின்னத்தை அணிவது தவறு என்று சொன்னால் உங்களுடைய நீங்கள் கொள்கை குன்றாக இருக்கிறீர்களே அந்த கொள்கை குன்றின் வழியிலே சொல்ல வேண்டும் என்றால் இஸ்லாமியர்கள் தலையிலே அணியக்கூடிய அந்த தொப்பியை அந்த குல்லாவினை அணியக்கூடாது திமுக திமுக மாணவரையும் அணியக்கூடாது என்று உங்களால் சொல்ல முடியுமா சொல்லிவிட்டு உங்களால் இருந்து முடியுமா கிறிஸ்துவர்கள் திமுகவில் இனிமேல் சிலுவையை கூடாது என்றால் உங்களால் சொல்ல முடியுமா சொல்லிவிட்டு அந்த கட்சியில் உங்களால் இருந்து முடியுமா என்று உங்களுக்கு திமுகவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் என்றால் இருசவாய்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னொரு விஷயத்தை சொல்றாரு சங்கிகள் அதாவது ஆர் எஸ் காரணம் அவருடைய மொழியில் சங்கிகளும் திமுக போட்டு வச்சுக்கிறாங்க சங்கிகளும் கையில் அணிகிறாங்க திமுக அவர்களே உங்களால் வித்தியாசம் பார்க்க முடியவில்லை சங்கிகளுக்கும் திமுகவினருக்கும் வித்தியாசம் தெரியவில்லை ரெண்டு பேருமே கொண்டு வச்சுக்கிறாங்க ரெண்டு பேருமே கயிறு நான் ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்கிறேன் சங்கிகளெல்லாம் வாய் வழியை சாப்பிடுகிறார்கள் திமுகவினர் என்ன செய்ய வேண்டும் என்று அதையும் சொல்லிவிடும்